வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. கடந்த பத்து பாஞ்சு நாட்களாக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு கொடுக்க முடியலைங்க. இனி வரும் நாட்களில் தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துலாங்க. தக்காளி கடந்த பதினஞ்சு தினங்களுக்கு முன்பு நல்லா விற்பனை ஆகிட்டு இருந்த தக்காளி ரொம்ப சரிவு நோக்கி வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஒரு வாரமாக விலை ரொம்ப சுமாராக தான் இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் ஒரு கிலோ எழுபது ரூபா வரைக்கும், சம்பா மிளகாய் ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் இன்றைக்கி ஒன் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா இன்றைக்கி வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லாங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக அறுபது டு அறுபத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் இருந்தால் முப்பத்தஞ்சு டு நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இருபத்தஞ்சு டு முப்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி பதினஞ்சு டு இருபத்தி மூணுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெங்காயம் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் அறுபது டு எழுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பவானி அதிகபட்ச விலையை கிலோ இருபது டு இருபத்தஞ்சுக்கும், சிம்மரன் இருபது டு இருபத்தஞ்சுக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பயிரும்பாங்க. அதிகபட்ச விலையை பயிர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரம் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பதுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஐம்பதுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இருபத்தஞ்சி டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தரையில் வர சுரை, பேப்பர் சுரை, பந்தல் சுரை மூணு டைப்பாக வருதுங்க. தரையில் வர சுரை ஏழு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை ஒம்பது ரூபாய்க்கும், பந்தல் சுரை பதினேழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்டு டு பத்து வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக வெண்டைக்காய் இருந்தால் பன்னெண்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக எட்டு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் வரத்து திரு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு அதிகமாக தான் இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இருந்தால் பதினெட்டு டு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் புடலை பார்த்தீங்கன்னா நல்லா நீளக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கும், அதிலே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க இது வந்து சீனி அவரைக்காயமாங்க. அதிகபட்ச விலையாக இருபது டு இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து அனைத்து விவசாயிகளுக்கும் பார்த்து பயனடைங்க. வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு காய்கறி விலையை தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.